ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து Rosemary oil மற்றும் ஜாஸ்மின் ஆயில் எக்ஸ்போர்ட்டை பற்றி வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. முதல்ல ரோஸ்மெரி ஆயிலை பற்றி பார்த்துடலாம். ஜாஸ்மின் ஆயிலை பற்றி நான் பின்னாடி இன்னொரு வீடியோ போடுறேன். Rosemary oil அப்படின்றது பெரும்பாலும் ஹெல்த் பெனிஃபிட்டுக்காக அதிகமாக எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய ஒரு பொருள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னல் எக்ஸ்போர்ட்டாக நாம் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் ஏற்றுமதி பண்ணுற மாதிரி இதை வந்து ஏற்றுமதி பண்ணுறதில்ல. குறைவான குவான்டிட்டி தான் பண்ணுறோம். ஆனால் இப்போ அதிக அளவில் eCommerce மூலியமாக நாம் இங்கே ரோஸ்மெரி ஆயிலை உலகத்தில் பல நாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ரோஸ்மெரி ஆயிலை வந்து பல்வேறு காரணங்களுக்காக மக்கள் வந்து வாங்குறாங்க. இதை டைரெக்டாக ஸ்கின்னில் அப்ளை பண்ணுறதுக்கு வாங்குறாங்க. இதனோட ஹெல்த் பெனிஃபிட் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதை வச்சே உங்களுக்கு இதை பற்றி ஒரு ஐடியா கிடைக்கும். இதை வந்து நம்ம எப்படி விற்பனை பண்ணலாம் அப்படின்ட்டு. இது பெரும்பாலும் ரீட்டைல் எக்ஸ்போர்ட், அதாவது eCommerce எக்ஸ்போர்ட்டில் தான் பெரிய அளவில் நாம் ஏற்றுமதி பண்ண முடியும், நல்ல லாபமும் சம்பாதிக்க முடியும். eCommerce export அப்படிங்கும்போது குறைஞ்ச குவான்டிட்டி, அதாவது ஒரு 20 ml, 30 ml, 100 ml இந்த மாதிரி தான் வந்து நாம் விற்பனை பண்ணுவோம். ஸோ Rosemary oil வந்து என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்னு பார்க்கலாம். இது அதிக அளவில் ஹேர் க்ரோத்துக்கு சப்போர்ட் பண்ணுது. ஸ்கின்ல இருக்கக்கூடிய இல்லை ஸ்கின்னுக்கு கீழே இருக்கக்கூடிய அடிப்போஸில் இன்ஃப்ளமேஷன் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை வந்து குறைக்கிறதுக்கு இது யூஸ் ஆகுது. மெமரியை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு இது வந்து யூஸ் ஆகுது. ஹேரை வந்து திக்காக இருக்கிறதுக்கு, அதாவது ரொம்ப தின் ஹேராக இல்லாமல் திக் ஹேராக ஆக்குறதுக்கு இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து மசில் பெயினை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஆயில் அப்ளை பண்ணுறாங்க. அதுக்கடுத்து இந்த பஃபினஸ், அதாவது சில நேரங்களில் இந்த சூட்டு கொப்பளம்னு சொல்லி நம்ம ஊரில் சொல்லுவாங்க. ஒரு ஸ்கின்ல ஒரு இடத்துல மட்டும் அந்த பஃபினஸ் இருக்கும், கொஞ்சம் அப்படி வீங்குற மாதிரி இருக்கும். ஆனால் சதை வீக்கம் கிடையாது, தோல் வீக்கம் தான். அது தொட்டாலே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான அந்த பஃபினஸை வந்து குறைக்கிறதுக்கு இது யூஸ் ஆகுது. ஹேர் ஸ்ட்ரென்த்தனுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து ஸ்விங் மூடு இருக்கும். சிலருக்கு வந்து இந்த மெனோபாஸ் டயத்தில் வந்து பலருக்கும் இந்த மூடு வந்து ஸ்விங் ஆகும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. ஒரு ஸ்டடி என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த கேன்சர் செல் வந்து மல்டிப்ளை ஆகும் தெரியுமா, அதை வந்து பெருமளவு குறைக்கிறதுக்கு இந்த ரோஸ்மேரி ஆயில் யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்லாம் வந்து இது இருக்குது. அதாவது ஜீரண சக்தியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கூட இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. டேண்ட்ரஃப் வந்து இதை கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பெனிஃபிட்லாம் நம்ம பார்க்கும்போது பெரிய அளவில் eCommerce எக்ஸ்போர்ட்டில் இதை வந்து நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் சொன்ன இந்த பெனிஃபிட்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் ப்ராடக்ட்டு இல்லை மெடிசினல் ப்ராடக்ட்டு தயாரிக்கக்கூடிய மருந்து மற்றும் ஸ்கின்ல அப்ளை பண்ணக்கூடிய அந்த ஆயில் மாதிரியான மெடிசின் பொருட்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து வாங்குவாங்க. அதை அவங்க வந்து ரோஸ்மெரி ஆயிலாக வாங்காமல் ரோஸ்மெரியாக வாங்குவாங்க, இல்லை ரோஸ்மெரி எக்ஸ்ட்ராக்டை கூட வாங்கலாம், எப்படினாலும் வாங்கலாம். ரெண்டு வகையிலையும் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறுவனங்களுக்கு நாம் ஏற்றுமதி பண்ணோம். அது கொஞ்சம் பல்க் எக்ஸ்போர்ட்டாக இருக்கும். ஆனால் பெரும்பாலும் நாம் ரோஸ்மெரி ஆயிலை வந்து பாட்டில் பண்ணி eCommerce export பண்ணுறதா நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஒரு ரா மெட்டீரியலாக எக்ஸ்போர்ட் பண்ணுறத விட மதிப்பு கூட்டி எக்ஸ்போர்ட் பண்ணுறது நல்லதானே. அதனால் ரோஸ்மெரி ஆயிலாக நாம் eCommerce ஏற்றுமதி பண்ணும்போது நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போய்ட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போய்ட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.